ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற பெரிய தலைப்பில் பரமாத்மா சர்வவியாபி அல்ல, பரந்தாமத்தில் வசிப்பவர். இதனை பற்றி பார்ப்போம். பக்தர்கள் பரமாத்மாவை சர்வவியாபி என்றும் மறுபக்கத்தில் மயங்கிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் விஞ்ஞான ரீதியில் இந்த பூலோகமானது பல மூலப்பொருட்களாலானது. இவை மூன்றும் திட, திரவ, வாயு நிலையில் உள்ளது. இன்னொரு விளக்கத்தில் இந்த பூலோக பிரபஞ்சமானது பூமி, நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இந்த ஐந்து மகா பூதங்களால் செய்யப்பட்டுள்ளது. இவை ஐந்தும் சொல்லப்போனால் பரமாத்மா அல்ல. இதில் மேலும் இரண்டு பிரிவுகளாக செய்யலாம்: ஜடமாற்றம், ஜீவன்கள். ஆனால் இதுவும் பரமாத்மா இல்லை. உயிரினங்கள், தாவரண தாவரங்கள் மற்றும் பிராணிகள் என்ற பெயரில் இரண்டு பிரிவுகளால் பிரிக்கலாம். இந்த இரண்டிற்கும் பிறப்பு, வளர்ச்சி, இறப்பு இருக்கிறது. உருவ மாற்றமும் இருக்கிறது. ஆனால் இவற்றில் எதிலும் பரமாத்மா இல்லை. இவை அனைத்தும் இயற்கை. ஆனால் ஞானிகள் இயற்கை, ஆத்மா, பரமாத்மாவை தனித்தனியாக கருதுகிறார்கள். இயற்கை பரமாத்மா அல்ல. ஆத்மாக்கள் அநேகம் ஆத்மாக்கள் தாயின் வயிற்றின் மூலம் மறுபிறவி எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஆத்மாக்களுக்கு பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வருவது கட்டாயம். ஆகையால் ஆத்மாக்கள் பரமாத்மா இல்லை. துக்கக்கடலாக உள்ள இந்த உலகத்தில் பாவாத்மாக்கள், புண்ணிய ஆத்மாக்கள், மகாத்மாக்கள், தர்மாத்மாக்கள், தேவாத்மாக்கள் முதலிய யாவரும் பரமாத்மாவை ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவர் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வருகிறார்கள் என்பது சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு பரமாத்மா பற்றி யதார்த்த ஞானம் இல்லை. ஒரு புறம் பக்தி, ஜபம், தபம், யக்ஜம், பஜனை, பிரார்த்தனைகள் முதலியவை மூலம் பரமாத்மாவை அடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் இம்சையான கொள்ளையடிக்கும் கெட்ட முறையற்ற வழியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நோய், பயம், துக்கத்தில் வீழ்ந்திருக்கிறார்கள். இவர்களால் இவர்கள் யாரும் பரமாத்மா இல்லை. இவர்கள் அனைவரும் பரமாத்மாவுக்காக பிரார்த்தனை செய்பவர்கள். பரமாத்மா பரந்தாம நிவாசி என்று கீதை கூறுகிறது. பரமாத்மாவின் பிறப்பு கலியுகத்தின் இறுதியில் பூலோகத்தில் நிகழ்ந்துள்ளது. அவரே வந்து இந்த பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தை நிறுவியிருக்கிறார்.
படைப்பின் முதலிடை கடையின் தேவ ஜீவ உலகின் முக்கால மூன்று லோக ஞானம், மேலும் சகஜமான ராஜயோகத்தின் கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த பூலோக படைப்பின் எல்லா ஆத்மாக்களுக்கும் இப்போது இந்த ஞானம் மற்றும் யோகத்தின் மூலம் முக்தி, ஜீவன் முக்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மாணவர்களுக்கு மட்டும் இதன் அனுபவம் ஏற்பட்டுள்ளது. இந்த அனுபவமே சத்தியமாகும். இந்த பூலோக உலகத்திலிருந்து தூரமாக இந்த சூரிய சந்திர நட்சத்திரங்களுக்கும் அப்பால் பரந்தாமம் உள்ளது என்று கீதை கூறுகிறது. பரந்தாமம் எவ்வளவு தூரத்தில் உள்ளது என்பது கற்பனைக்கு எட்டாதது. பரந்தாமம் வரை சூரியனின் சந்திரனின் நட்சத்திரத்தின் ஒளி அடைவதில்லை. இவற்றின் பிரகாசம் அங்கு இல்லை. அதுவே என்னுடைய பரந்தாமம் என்று கீதை சொல்கிறது. பரந்தாமம் மிக உயர்ந்த வீடாகும். இது ஆத்மாக்களும் பரமாத்மாவும் வசிக்கக்கூடிய தங்கமயமான பிரகாசிக்கக்கூடிய உலகமாகும். ஓம் சாந்தி.